அன்பான உறவுகள் அனைவரையும் இன்னொரு பதிவில் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். நான் இன்றைய பதிவில் உங்களுடன் பேச விரும்பும் விடயம், நாம் என்ன நினைக்கின்றோமோ அதுவாக நாங்கள் மாறுவோமா, மாறுகின்றோமா? அது என்ன மீனிங்கண்டா, என்ன வகையான எண்ணங்களும் நம்பிக்கைகளையும் நாங்கள் எங்களுக்குள்ள வச்சிருக்கின்றோமோ அதே மாதிரித்தான் எங்களோட வாழ்க்கை அமைகிறதா? Do we become what we think? உண்மையில் இதுக்கு ஒரு சு ஒரு சிம்பிளான ஆன்சர் என்னண்டா, அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை பொறுத்து இருக்கு. ஏனெண்டா நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களோட எண்ணங்களும் உங்களோட உணர்வுகளும் உங்களோட நம்பிக்கையும் தான் நீங்கள் வாழ்க்கையில் எப்படி மாற போகிறீங்களான்ற டிசைட் பண்ணுறீங்களா. இதையும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி நெ எண்ணுறீங்களன்றதை பொறுத்து தான் நடக்கும். இது உண்மை என்று நம்பினீங்கள் என்றால் உங்களோட வாழ்க்கையை நீங்களே உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொண்டு போகலாம். இல்லை என்றால், இல்லை அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் இதண்டலாம். அப்போ நாங்கள் இதை கொஞ்சம் மோ அந்த டீப்பாக பார்ப்போம், என்ன என்ன இருக்குன்னு இதுக்குள்ள. நம் எண்ணங்களும் நம்மை பற்றிய உணர்வுகளும் எங்களை பற்றிய நம்பிக்கைகளும் தான் நாங்கள். இப்போ நீங்கள் இப்படி என்று சொல்லி பாருங்க, நான் என்று சொல்லி உங்களுக்கு வாரது என்ன? உங்களுக்கு இல்லை பேரும், நீங்கள் பிறந்திருக்கிற குடும்பமும், நீங்கள் பிறந்திருக்கிற ரிலிஜனும், நீங்கள் கண்ட்ரியும், என்ன கல்ச்சர் எல்லாமா சேர்ந்த ஒரு கூட்டு தொகுப்பு ஓ மூட்டை முடிச்சுத்தான் நீங்கள். அப்போ இந்த ஆன்சருக்கு கொஷன் என்ன? நாம் உள்மனதில் என்ன நினைக்கின்றோமோ அதுவாகவே நாங்கள் ஆகின்றோம் என்றால் உண்மை. ஏனென்றால் நீங்கள் உங்கள் உங்களுடைய பாருங்க, ஒரு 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 குழந்தை இந்த உலகத்துக்கு பிறக்க அந்த குழந்தைக்கு தன் பேர் தெரியுமோ? இல்லை. என்ன சமயத்தில் பிறந்தண்டு தெரியுமோ? இல்லை. என்ன ரேஸில் என்ன சாதியில் பிறந்தண்டு இருக்குமோ? இல்லை. என்ன நாட்டில் பிறந்தண்டு இருக்குமோ தெரியுமோ? இல்லை. அதெல்லாம் என்ன நடக்குது? அவைண்ட பேரண்ட்ஸாலையும் அப்பா அம்மாவாலையும் அவைகளை சுற்றி இருக்கிற ஆட்களாலையும் அந்த குழந்தைக்கு வளர வளர சொல்லி கொடுப்படுத வேண்டும். ஓ, நீ இந்த சமயத்தை சார்ந்த, நீ நீ இந்த கண்ட்ரியில் பிறந்த, நீ இதுதான் எங்களோட கல்ச்சர்.
அப்போ அந்த பிள்ளை பத்து வயது வரைக்குள்ள அந்த பிள்ளையார் நீங்கள் என்னென்ன சொல்லி கொடுத்தீங்களோ, இந்த சமுதாயம் என்னத்தை சொல்லி கொடுத்ததோ, அந்த பிள்ளை என்னத்தை வாய்ச்சதோ என்னத்தை படிச்சதோ அதுதான் இது. அப்போ அந்த பிள்ளையில என்ன என்ன நம்பிக்கைகளை நீங்கள் கொடுத்திருக்கின்றீங்களோ அதின் ஒரு கூட்டு தொகுப்பு தான் அந்த பர்சன். அதே அதே மாதிரி தான் நீங்களும் நானும். எங்கட அப்பா அம்மா எங்களுக்கு என்னென்ன மாதிரி ஒரு நம்பிக்கைகள், என்னென்ன மாதிரி எண்ண எண்ணங்களை எங்களோட சிந்தனைகளை எங்களுக்குள்ள விதைச்சிருக்கணுமோ அதே மாதிரி தான் நாங்கள். இப்போ நீங்கள் வளர்ந்து பிறகு யார் உங்களுக்கு சொல்லியிருந்தீங்கண்டா உன்னால் இது செய்ய இயலாது, நீ இதுக்கு தகுதி இல்லாதவன்டா, அதை நீங்கள் ஓமண்டு நம்பியது யதார்த்தம் கொடுத்திருந்தீங்களண்டா உங்களோட ஆழ் மனதில் அந்த நம்பிக்கை இருக்கும். அப்போ நீங்கள் வளர்ந்து வந்து வாழ்க்கையில் என்ன செய்ய வழிகிட்டாலும் அந்த நம்பிக்கை இதை என்னன்னு சொல்கிறது தானியங்கி முறையிலேயே உங்களுக்கு சொல்லும், நீ அதுக்கு தகுதி இல்லாத நாள். அதைத்தான் சொல்கிறது என்ன, எங்களோட எண்ணங்களும் என்ன எங்களோட ஆழ் மனதில் இருக்குதோ அதே மாதிரி தான் எங்களோட வாழ்க்கை அமையும். அது உண்மை. அதை நீங்கள் உங்களோட அனுபவத்தில் பார்க்கலாம். அது என்ன பிரச்சனைன்னா, நாங்கள் ஒரு நாளும் எங்களோட அனுபவங்களை ஒரு நாளும் நாங்கள் ஒரு சுய விசாரணைக்கு உட்படுத்துறதில்லை. எல்லாத்தையும் நாங்கள் அப்படி ஒரு தானியங்கி முறையில் செயற்படுத்தி கொண்டு நாங்கள் வெளியில் என்ன புற புற உலகில் வெளியில் என்ன நடக்குன்ற கணக்கு எங்களோட டைமை நாங்கள் கொடுக்குறோம் ஒழிய எங்களுக்கு உள்ளே என்ன நடக்கிறதுன்றதை நாங்கள் இதன்றையில். அதான் என்னென்னு சொல்லுவினோம், நீங்கள் ஒரு போரா பிறந்தா அது நீங்கள் ஒன்றும் செய்யலாம், ஆனால் நீங்கள் சாகைக்கையும் போராயிருந்தால் அதுக்கு நீங்கள் தான் காரணம்ன்றது இதுதான். என்னென்னா நாங்கள் எங்களோட அடி ஆழ் மனதில் என்ன மாதிரி ஒரு நம்பிக்கையால், என்ன மாதிரி ஒரு உணர்ச்சிகள், என்ன ஒரு எண்ணங்கள் நாங்கள் எங்களை பற்றி வச்சிருக்கிறோமோ அதுதான் இந்த உலகமாக பிறகு நாளடைவில் வரும். ஏனென்றால் நீங்கள் வாழ்க்கையில் உங்களை விட்டு வெளியில் நீங்கள் ஒன்றும் அனுபவிச்சதில்லை. நீங்கள் என்னத்தை அனுபவிச்சிங்களோ அவளாம் உங்களோட ஐம்புலனால் உங்களுக்குள்ளே தான் நீங்கள் அனுபவிச்சிருக்கின்றீங்க. வெளியில் என்னவும் இருக்கலாம், ஆனால் நீங்கள் உங்களுக்குள்ளான் அனுபவிச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற என்ன எண்ணங்களும் என்ன உணர்வுகளும் என்ன அடிப்படை நம்பிக்கை நீங்கள் உங்களை பற்றி வச்சிருக்கிறீங்களோ நீங்கள் அதுவாகத்தான் மாறுவீங்கள். அதுதான் நடக்குது. அப்போ என்ன அர்த்தம்ண்டா, உங்களோட கடந்த கால அனுபவங்கள், உங்களோட ஞாபகம், உங்களோட மெமரி தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீங்க.
அப்போ ninety five percent of the ஆக்களின் வாழ்க்கை வந்து உண்மையில் எங்களோட மெமரி, எங்களோட பல கடந்த காலங்களில் நடந்த எங்களுக்கான என்னென்னு சொல்கிறது ஒரு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ், அந் அதையே பேஸ் பண்ணித்தான் எங்களோட வாழ்க்கையை நடந்து கொண்டு போகிறோம். அப்போ இதை நாங்கள் என்ன செய்யலாம், மாற்றணும்னா நீங்கள் உடனே மாற்றலாம். ஏனெண்டா தொண்ணூற்றி அஞ்சு பெர்சன்டேஜான எங்களோட எண்ணங்களும் எங்களோட நம்பிக்கைகள் எல்லாம் ஒரு ப்ரோக்ராம் ஆள் மனதில் இருந்து வாரது. அப்போ முதலாவது நீங்கள் என்ன செய்யணும்டா, உங்களோட எண்ணங்களை நீங்கள் நினைவாக்க வேணும். இங்கிலீஷில் சொன்னால் பிகம் அவேர் ஆஃப் it. உண்மையில் உங்களோட மனதுக்குள்ள உங்களோட மைண்டுக்குள்ள எப்படியான ஒரு எண்ணங்கள் வருகுது. ஏன்னா எங்களோட எண்ணங்கள் என்ன செய்யும், எங்களோட உணர்ச்சிகளாக மாறும். அந்த உணர்ச்சி தான் என்ன செய்கிறோம், நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி நினைக்கிறீங்களோ, இது எனக்கு கூடாதுன்றோடனே உங்களுக்குள்ளே என்ன செய்யும், ஒரு பேட் ஃபீலிங், உங்களோட உணர்வு வந்திருக்கும். அப்போ அந்த உணர்வு வந்தோன்னு நினைக்கிறீங்க, ஓ உண்மையில் இதுதான். ஆனால் நீங்கள் என்னத்தை மறந்துட்டீங்களண்டா, உங்களோட சிந்தனை, அந்த சிந்தனையிலிருந்து தான் அந்த உணர்வு வந்தது. அப்போ அந்த சிந்தனை என்னென்று தெரிஞ்சு நீங்கள் அதை முதலாவது நீங்கள் தெரிஞ்சு கொண்டாலே கன விஷயம் தானாக மாறும். என்னென்னா கன பேருக்கு எங்களோட எண்ணங்களே நாங்கள் நாங்கள் ஒரு நாளும் என்ன நடக்குன்னு பார்க்குற இல்லை. அது ஒரு தானியங்கி முறையில் தானாக நடந்து கொண்டு என்னென்னு சொல்ல ஓட்டோ பைலட்டில் போகிற மாதிரி போய்கொண்டிருக்கு. அப்போ முதலாவது நாங்கள் முதலாவது ஸ்டெப் என்ன செய்யணும் என்றால், முதலாவது நாங்கள் எங்களோட எண்ணத்தை பற்றியான எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வர வேணும். எங்களோட மனதுக்குள்ள எங்களோட மைண்டுக்குள்ள என்ன மாதிரி ஒரு எண்ணங்கள் வச்சிருக்கிறோம், என்ன மாதிரி ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறோம், அதை நீங்கள் அவேர் பண்ணினாலே கணக்கமா நீங்கள் அதில் ஒரு விழிப்புணர்வாக வர வெளிக்கிடைக்கே கன விஷயம் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஓ இதை நான் இப்படி நம்பி இருக்கிறேனே, ஆனால் இல்லையே இது பிள்ளை ஏன் அப்படி இருக்க வேணும். அதுதான் முதலாவது ஸ்டெப். அப்படி நீங்கள் முதலாவது நீங்கள் அப்போ அது என்னென்று நாங்கள் அவேர் பண்ணலாமண்டா, நீங்கள் என்ன நடக்குதுன்றது நீங்கள் அட்டென்ஷன் பே பண்ணுறது மூலம் உங்களோட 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 வாழ்க்கையில் அரைவாசி காலமே டிஸ்ட்ராக்ட் பண்ண போடுறப்ப என்ன, நீங்கள் வெளி உலகில் என்ன நடக்குதுன்றதை நீங்கள் அட்டென்ஷன் கொடுக்குறபடியா. இப்போ உள்ளுக்கு என்ன நடக்குது என்ன நடக்குதுன்றதை நீங்கள் உண்மையில் நீங்கள் டைம் எடுத்து என்ன நடக்குன்னு ஒன்று மாற்ற செய்ய தேவையில்லை. நீங்கள் அதை பற்றி ஒரு விழிப்புணர்வாக வர வழிக்கிடவே நீங்கள் பார்ப்பீங்கள் என்ன மாதிரி உங்களுக்குள்ள மாற்றங்கள் வருமண்டு.
அப்போ முதலாவது ஸ்டெப், நீங்கள் உங்களை பற்றி என்ன விதமான ஒரு நம்பிக்கைகள், என்ன விதமான எண்ணங்களை வச்சிருக்கின்றீர்கள் என்று நீங்கள் அதுக்குள்ள ஒரு விழிப்புணர்வாக வரவழி கிடைக்க நீங்களே பார்ப்பீங்கள் உங்களோட வாழ்க்கை எப்படி மாறுமெண்டு. இந்த மனதின் செயற்பாடை நாங்கள் விழிப்புணர்வாக்கி அதை ஒரு சுய விசாரணைக்கு உட்படுத்துறது மூலம் நாங்கள் வாழ்க்கையில் எப்படியான ஒரு பர்சனாக வரப்போகிறோம், எப்படியான ஒரு பாதையில் நாங்கள் எங்களோட வாழ்க்கையை அமைச்சு கொள்ள போகிறோம் என்றதை டிசைட் பண்ணலாம். அது உங்களுக்குள்ள தான் இருக்குது, அது உங்களோட கையில் தான் இருக்குது. ஓ, நீங்கள் எத்தனை புத்தகத்தையும் வாசிக்கலாம், இதே மாதிரி யூடியூப் வீடியோக்களை கேட்கலாம். ஆனால் கேட்குறது மட்டும் ஒன்றும் செய்யாது. நீங்கள் உங்களுக்குள்ள உங்களோட எண்ணங்கள் என்ன நம்பிக்கைகளை நீங்கள் அடிமனதில் ஆழ்மனதில் வச்சிருக்கிறீங்கிறத பற்றி நீங்கள் விழிப்புணர்வாக மாற்ற வலிக்கிறாங்க. விழிப்புணர்வாக வராமல் என்னென்று மாற்ற வலிக்குங்க. முதலாவது என்ன இருக்குன்னு அப்போ விழிப்புணர்வாக வாங்க. முதலாவது விழிப்புணர்வாக வாரதே ஒரு செவன்டி பர்சன்ட் இது. விழிப்புணர்வாக வந்தால் அப்புறம் சுய விசாரணை செய்யுங்க. என்னடா சிலது விழிப்புணர்வாக வந்தோடனே நீங்கள் சுய விசாரணை செய்யக்கே உங்களுக்கு தெரியும் அங்கே என்ன நடக்குதான்ட்டு. அப்போ அப்படி செய்கிறது மூலம் எல்லா மனுஷரும் தங்களோட வாழ்க்கையை ஒரு நல்ல வழியில் அமைச்சு கொள்ள முடியும். இது ஒரு சாத்தியம். இப்போ இந்த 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 தலையங்கத்தின் ஆன்சர் என்ன? நாங்கள் நிற்கிற மாதிரி, ஓ நாங்கள் என்னத்தை நிற்கிறோமோ, என்னென்ன நம்பிக்கையில் எங்களுக்குள்ள நாங்கள் எங்களை பற்றி வச்சிருக்கின்றோமோ நாங்கள் அதுவாகவே வாரம். அப்போ இதைத்தான் சொல்கிறது. உங்களோட உங்களோட உங்களை உங்களுக்கு உங்களோட வீட்டில் உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் இருந்தா ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுங்க. பிள்ளைகளுக்கு சொல்லி ஒரு நாளும் அவைகளுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட உங்களோட அவ நம்பிக்கைகளை அவைகளுக்கு மேலே திணிக்காதீங்கோ. ஏனென்றால் நீங்கள் என்ன, ஏனென்றால் நீங்கள் யார், உங்களோட பேரண்ட்ஸ் என்ன உங்களுக்கு சொல்லியிருக்கணுமோ அப்போ அதையே நீங்கள் உங்களுக்கு சொல்லாமல் பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை நீங்கள் நம்பிக்கைகளை அவைக்குள்ள it's a programming. நீங்கள் என்னதை சொல்கிறீங்களோ அதே மாதிரி தான் அவை வரப்போயினா. இல்லைண்டா அவை ஒரு ஒரு டைம் வந்து அவை இப்படியான ஒரு வீடியோவை பார்த்தோ இதுதான் நடக்குது, நான் ஒரு கூட்டு தொகுப்பு என்ற அப்பா அம்மா சொன்னது, என்னை சுற்றி இருக்கிறார்கள் சொன்ன ஒரு கூட்டு தொகுப்பு நான் மாற்றணும் என்று செய்தால் சரி. இல்லையென்றால் நீங்கள் சொன்னதை நீங்கள் உங்களுக்கு என்ன அப்பா அம்மா சொல்லிச்சினமோ அவன் அப்பா அம்மா என்ன சொல்லிச்சினமோ அப்படி ஒரு செயினாக ஒரு ஒரு கூட்டு தொகுப்பாக வந்து கொண்டு இருக்குது.
இப்போ அதை மாற்ற வேணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் முதலாவது நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டு பிறகு உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கும் உங்களோட அவ நம்பிக்கைகள், உங்களுக்கு யார் என்ன நீங்கள் உங்களை இயலாதென்று சொல்லிக்கணுமோ அதை உங்களோட பிள்ளைகளுக்குள்ள நீங்கள் விதைக்காமல் நல்ல விஷயங்களை இதண்டிங்களா அவை வரைக்க வித்தியாசமான ஒரு பாதையில் பயணிக்க வழிக்கிடுவினா. நீங்களும் இப்படியான ஒரு விஷயத்தை அவேர் பண்ணுறது மூலம், விழிப்புணர்வாக வார மூலம் உங்களோட பாதையிலையும் நீங்கள் மாற்றி கொண்டு போகலாம்.